தன் மகன் அபிமன்யுவிற்கு என் மகள் சுந்தரிக்கும் சிறு வயதிலேயே விரும்பத்தக்க ஆசை. அப்பொழுது அபிமன்யுவிற்கு என் மகளை தருவதாக வாக்கு கொடுத்திருக்கின்றேன்.
கிருஷ்ணா, யாருக்கு? அர்ஜுன் மகன் அபிமன்யுக்கா?
சொல்லிய வாக்கு மாறுதலாகாதென்று முத்துத்தவர் வந்து தடுத்தார்.
அம்மா
பருத்த கொடுத்தாள்
சிறு இடை எழுபது இடைச்சங்கமோ
வந்தது தமிழ் சங்கமோ.
சிறு இடை ஏவம் சங்கமோ சதங்கைகள் குலுங்கிடும் இறை சங்கமோ
அழகிய வேகளை அசைவது ஓர்களை
அழகிய வீணையில் அசைந்தது.
வருக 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 மைத்துனா துரியோதனா, ஆசி பல கொடுக்கின்றேன். சௌபால வேதனாகிய சவுல் சகுனி மாமா நலம்தானே?
கிருஷ்ணா நலம்தான்.
கர்ணா
கிருஷ்ணா நமஸ்காரம்.
ஆசீர்வாதம். அனைவரும் ஆசனத்தில் அமருங்கள். மாமா சகுனி மாமா, இவர்கள் வருகை பார்த்தால் ஏதோ திட்டமிட்டு வருவது போல் தோன்றுகின்றதே.
கிருஷ்ணா, என்ன யோசனை?
யோசனை இல்லை.
ஏய் இந்த
உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பல. எப்படி என்றால்,
ஆ.
வருக வருக மத்துனா, வருக வருக மைத்துனா,
வருக வருக மைத்துனா,
வருகையினால் மகிழ் மறைந்து கண்ணன்
அண்ணா
வருகையினால் மனமகிழ்வடைந்தே கண்ணன் வருக வருக
மருக வருக மைத்துனா
துவாரகா துரிநாடி நாடி துவாரகா துரிநாடி ஹலோ துரிதமுடல் தேடி
உரிமையுடல் தேடி
துவாரகா துரிநாடி துரிதமுடல் தேடி
பாலகா உயிராடி உரிமையுடல் தேடி
கருபாலராஜன் மைந்தன் கருணையின் துணை கூடி
அருணாகிராமை குண அவருக்கும் தூணி
வருக வருக மைத்துனா வருகையினாய் மனம் மகிழ்வடைந்து கண்ணல்
வருக வருக மைத்துனா
வணங்காமுடி மன்னா, வணங்காமுடி மன்னா, வணங்காமுடி மன்னா,
வணங்காமுடி மன்னா
வருகையில் உள்நோக்குகள் என்ன? வணங்காமுடி மன்னா
வணங்காமுடி மன்னா
உள்நோக்குகள் என்ன? ஆடி வந்த ஆரியம் யாதனக்குள்ளாய் ஆடி வந்த ஆரியம் யாதனக்குள்ளாய்
அடிமையிலே காரியம்
நன்மையே என்று மகக்கூறுகின்றாள். நன்மையே என்று நடந்திடுகிறாள். நன்மையே என்று
வருக வருக
வணங்காமணி மன்னா துரியோதனா, நாட்டில் அனைவரும் சேமம் தானே?
நலமாகத்தான் இருக்கிறது. நாடு வளமும் சேமமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது கண்ணா.
தாய் தந்தை,
அருமையாக இருக்கிறார்கள், வளமுடன் இருக்கிறார்கள், நலமுடன் இருக்கிறார்கள், அருமையாக இருக்கிறார்கள்.
அத்தை, சகுனி மாமா சேமம் தானே?
கிருஷ்ணா, சேமம்தான். பாம்பின்கால் பாம்பரியும் என்பார்கள்.
அறிவேன், நன்றாகவே அறிவேன். கர்ணா, கர்ணா
கிருஷ்ணா,
நலம்தானே?
மிக்க நலமாக இருக்கிறேன். நீங்கள் இருக்கையில் தாங்கள் இருக்கையில் எனக்கு என்ன கவலை?
உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் ஆசி கூறுகின்றேன். ஆமாம், அனைவரும் ஒன்று கூடி துவாரகாபுரி நாடி வந்த காரணம் என்ன என்று அறியலாமா?
அறியலாம்.
துரியோதனா,
கண்ணா, நாங்கள் இங்கே நாடி வந்திருக்க காரணம் என்னவென்றால்,
அதுதான் ஒன்றும் எனக்கு புரியவில்லை.
தாங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறோம். என்னடா இப்படி திடீரென்று அனைவருமே இங்கு வந்திருக்கிறார்களே என்று
அதுதான் எனக்கு சந்தேகம்.
இருக்கிறது கண்ணா. நாங்கள் வந்த காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதனாகப்பட்டவன் இங்கு வந்திருக்கிறேன் என்றால் காரணம் இல்லாமல் நான் வரவில்லை.
தலைக்கணம்.
கண்ணா, எனக்கு பின் அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடியவன் எனது மைந்தன் லக்கணகுமாரன்.
என்ன?
எனது மகனுக்கு திருமண வயது எட்டிவிட்டது.
ஓ, மருமகள் லக்கணகுமார் நலமா?
நலமாக இருக்கிறான்,
கேட்க மறந்து விட்டேன். ம்,
நலமாக இருக்கிறான்.
அதுக்கு என்ன இப்பொழுது
அவனுக்கு திருமண பருவம் பருவம் அடைந்து விட்டான்.
இவ்வளவு இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு அனைவரும் ஒன்று கூடி வந்திருக்கிறீங்க, ஏதோ திட்டமிட்டுத்தான் வந்திருப்பீர்கள்.
இல்லை, எனது மகன் லக்னனுக்கு தாங்களுடைய குமாரத்தி சுந்தரியை மணமுடிக்க பெண் கேட்டு நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம்.
லட்சுமணனுக்கு
மாமா கூறுங்கள், மாமா எடுத்து கூறுங்கள் கண்ணனிடத்திலே.
என்ன தயக்கம் கிருஷ்ணா,
புரியவில்லை.
என்ன தயக்கம்?
ஓஹோ,
துரியோதனன் கூறியது புரியவில்லையா?
ம்,
செல்வி இன்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கேன்.
துரியோதனன் பணக்கொழுப்புடையவன், சகுனி மாமனோ இவர்களுக்கு கெடுபுத்தி உரைப்பவன்.
சோப்பு போட்டு குளிச்சிருக்க பார்த்தா
இவர்கள் மமதையை ஒடுக்காமல் விடக்கூடாது, ஒடுக்காமல் விடக்கூடாது.
கிருஷ்ணா, என்ன சிந்தனை?
இல்லை, பெண் கேட்டு வந்துள்ளீர்கள்.
ஆமாம்,
என் மகள் சுந்தரியை.
உன் மகள் சுந்தரியை துரியோதன மகன் இலக்கணகுமாரனுக்கு கேட்டு வந்திருக்கின்றோம்.
அந்த பிள்ளை காப்பர்.
சந்தோஷம்.
பெண் வீட்டில் பெண் இருந்தால் கேட்பது வழக்கம் தானே.
ஆமாம்.
பெண் கேட்கின்றீர்கள், கொடுக்கலாமா என்று தான் யோசிக்கின்றேன்.
என்ன யோசனை?
சந்தோஷமாச்சுது, சந்தோஷம்
சந்தோஷம் தானே.
மைத்துனா,
சந்தோஷமாச்சுது.
சந்தோஷமாச்சுது தமது புதல்வர்க்கு வரவேணும் என்கிறீ தடையொன்றுமில்லை. சந்தோஷமாச்சுது நமது புதல்வருக்கு வரவேணும் என்கிறீர் தடையொன்றுமில்லை. அந்த நாள் ஆண்டவன் பிறந்தால் அர்ஜுனன் என்னும் நிகரான் மகிழ் சிறந்தான். அவன் மகன் அவன் மகன் அபிமன்யுவுக்கு மணம் செய்ய முயன்றான். அன்று வாக்கு கொடுத்தேன், அவன் மனமகிழ்ந்தான். வாக்கு கொடுத்தேன், அவன் மனமகிழ்ந்தான். சந்தோஷமாச்சுது நமது முதல்வருக்கு என் மகள் சுந்தரிகை.
கண்ணா
வணங்காமணி மன்னா,
கண்ணா,
நந்தியாவட்டை மாலை அணிந்த மார்பகா, நீ வீரதரன், அஸ்தினாபுரத்து கரசன், நீ வந்து பெண் கேட்கின்றாய்.
ஆமா,
உண்மை சொல்லணும் அல்லவா? அதாவது பாண்டவர் நண்பனாகிய அர்ஜுனன் தன் மகன் அபிமன்யுவிற்கு என் மகள் சுந்தரிக்கும் சிறு வயதிலேயே விரும்பத்தக்க ஆசை. அப்பொழுது அபிமன்யுவிற்கு என் மகளை தருவதாக வாக்கு கொடுத்திருக்கின்றேன்.
கிருஷ்ணா, யாருக்கு? அர்ஜுன் மகன் அபிமன்யுக்கா
அன்று வாக்கு கொடுத்தேன் கொடுத்தேன்.
அன்று வாக்கு கொடுத்தாய். சற்று கவனியுங்கள்.
இன்று நீங்கள் பெண் கேட்கின்றீர்கள்.
அதாவது கிருஷ்ணா, நாடு நகரங்களை இழந்து வனத்தில் தெரியும் அவர்களுக்கு மிருகங்கள் பறவைகள் போல கனி கிழங்குகளை உண்டு வசிக்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு பெண் கொடுத்தாய் என்றால் உன் மகளை பற்றி கவலை கொண்டு இருக்கணும்.
ம்
அன்றாடம் கவலைப்பட கவலைப்பட வேண்டும். பார்த்தாயா, அஸ்தினாபுரத்து அரசன் அத்தனை சொத்துக்கும் சொந்தக்காரன்.
ஓ
அப்படி இருக்க துரியோதனனுக்கு பிறகு இலக்கணகுமாரனை அரசாள போகின்றான்.
அப்படி சொல்லுங்கள் மாமா.
ஆக அவ்விடத்தில் பெண் கொடுத்தாய் என்றால் சந்தோஷமாக இருக்குமாள் அல்லவா? உனக்கும் அந்த கவலை இருக்காதல்லவா? சற்று சிந்தித்துப்பார்.
அண்ணா, மாமா அதுதான் கூறிவிட்டாரே.
என்ன
அவர்கள் காடு மேடாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு இல்லை, நகரம் இல்லை. எனது மகன் லக்னகுமாரன் எனக்கு பிறகு நாட்டை ஆளப்போகிறவன், நாட்டை அரசாள போகிறவன். அவனுக்கு பெண் கொடுப்பதற்கு என்ன தாங்களுக்கு தயக்கம்? கண்ணா,
கவலை ரொம்ப நல்ல நிலையில் இருந்தார்கள். அப்பொழுது சத்தியம் கொடுத்தேன், இப்பொழுது யோசிக்கின்றேன்.
என்ன யோசனை? நான் கூறியும் என்ன யோசனை?
அபிமன்யு தங்கை மகன் அல்லவா?
இருக்கட்டும்,
இப்பொழுது வழி இல்லை,
வழி இல்லை.
யோசிக்க வேண்டிய விஷயம். பெண் கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா என்று யோசிக்க வேண்டாம், கொடுத்து விடு.
கேட்கும் கேட்கும் போர் உழை தந்தால் சுந்தரி இலக்கணுக்கு ஜெயம் செய்ய சம்மதிப்பே. பரிசம் கொடுத்தாள் சிறிய இலக்கணுக்கு நிச்சயம் செய்ய சம்மதிப்பே. தெரியும் கொண்டாட கொண்டாட ரொக்கமாக நித்தப்பாரித்தம் கொடுத்தாள் சிறிய இலக்கணுக்கு நிச்சயம் செய்ய சம்மதிப்பே.
உந்த முறை கூட வேண்டாம் என்று உரைத்து தங்கை மைந்தன்
இந்த மொழி கூற வேண்டாம்
யோசித்து வந்து எடுத்தாலும் சொல்லிய வாக்கு மாறுதலாகாதன்று முத்துத்தவர் வந்து தடுத்தாலும்
அம்மா.
பருத்த கொடுத்தாள் திரையில் செய்ய சம்மதிப்பே. மைத்துனா துரியோதனா, ஒரு யோசனை.
கூறுங்களே.
என் மகள் சுந்தரியை உன் மகள் லக்கணகுமாரனுக்கு கொடுக்கலாம்
பார்த்தீர்களா மாமா? அப்படித்தானே பார்த்தேன்.
கொடுக்கலாம் என்று
கொடுக்கலாம் என்று
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ஆனால் கேட்கும் பரிச தொகையை கொடுத்தால் சம்மதிப்பேன்.
மாமா, அவர் கூறியதை கேட்டீர்களா? கேட்கும் பரிசை கொடுத்தால் பெண் கொடுத்து விடுகிறார் என்று கூறுகிறார்.
பரிசல்ல, பரிச தொகை.
பரிசு தொகை.
ஆமா,
அப்படி என்ன கேட்க போகிறீர்கள்? எங்களது அஸ்தினாபுரத்தில் இல்லாத பணமா? இல்ல அஸ்தினாபுரத்தில் இல்லாத அப்படி என்ன பரிசு தொகை கேட்க போகிறீர்கள்? கேளுங்கள், நாங்கள் மாட்டோம் சொல்ல மாட்டோம்,
என்ன வேண்டுமென்றாலும் கேளுங்கள்.
கொடுப்பீர்களா?
கொடுப்போம்.
அப்படியேதான் சந்தோஷமாக சந்தோஷமாகவே சம சமூகத்தை தாம்பூலம் மாற்றிக் கொள்வோம். சந்தோஷமாக பெரியோர் சமூகத்தை தாம்பூலம் மாற்றிக் கொள்வோம். மற்றொரு மாறுதல் ஒன்றில்லை, மற்றொரு மாறுதல் ஒன்றில்லை. ஆறு ஆறு அது பரிசு தொகை கேட்கும் முரளி தெரிவீர்களா?
கேளுங்கள் கண்ணா.
அப்படியென்றால் கோபால பெட்டி என்று ஒரு அரங்கம் இருக்கிறது.
சரி,
கோபால பெட்டி என்று ஒரு அறை இருக்கிறது.
பெட்டி, ஆமா, அது நிறைய பொன் கொடுக்க வேண்டும்.
சரி, பார்த்தீர்களா மாமா? கோபால பெட்டி நிறைய பரிசுகள் வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும்.
கேட்டாயா?
நம்மிடம் இல்லாத பரிசா?
யார் சொல்வது? கோபால பெட்டி நிறைய பரிசு வேண்டும் என்று கோபாலன் கேட்கின்றான். இல்லை என்று மறுத்து விடாதே.
இல்லை மாமா.
சகுனி மாமா, சாதாரண பெட்டி அல்ல, கோபால பெட்டி. அது நிறைய பொன் கொடுக்க வேண்டும். கொடுத்தால் என் பெண்ணை கொடுக்கிறேன்.
கண்ணா, எங்களிடம் ஏராளமாக பொருள்கள் இருக்கிறது. எங்களிடம் இல்லாத பொருள் நிரம்பும் அளவுக்கு அந்த கோபால பெட்டி பெரியதா?
கேட்கும் அளவிற்கு கொடுப்பான் என்று
கொடுத்து விடுவோம். நீ கேட்கும் அளவிற்கு அந்த கோபாலப்பட்டி நிறைய பரிசு பொருள் பரிசு தொகை நாங்கள் கொடுத்து விடுகிறோம். உனது மகள் சுந்தரி எனது மகனுக்கு தான் உறுதியாக
உறுதிப்படுத்தி விடு.
அப்படி என்றால் இப்பொழுது தாம்பூலம் மாற்றிக்கொள்வோமா?
மிக்க நல்லது.
அதற்கு முன் வெகு தூரமாக சிரமப்பட்டு நாடி வந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
உங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் அல்லவா?
ஆ
வாருங்கள். ஆடல் பாடல் இருவருக்கும் அமருங்களா. அபிநய சுந்தரி ஆடுகிறாள்.
அபிநய சுந்தரி ஆடுகிறார், என் ஆசை கழவிழி மூடுகிறார்.
விழிகளில் கடிதம் தீட்டுகின்றார்,
அபிநய சுந்தரி ஆடுகிறார், என் ஆசை கழவிழி மூடுகிறார்.
நீ மயிலுக்கு காப்பிய கலை சூழ்ந்தவள், அந்த மகனுக்கும் காதலின் பொருள் சூழ்ந்தவள். நீ மயிலுக்கு நாடிய கலை சூழ்ந்தவள், அந்த மகனுக்கும் காதலின்
மயிலுக்கும் மயிலுக்கும் தந்தவள் அழகிய மீனையில் அமைவது அழகிய மீனையில் அசைவது ஊர்களை
போர்களை உனதுடன்
அபிநய சுந்தரி ஆடுகிறார், ஆசை அளவில் ஓடுகிறார்.
இரு இடை
சிறு இடை எழுபதும். ஹலோ
எழுபது இடைச்சங்கமோ.
அண்ணா, இதை பாருங்கண்ணே.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒண்ணுமே முன்னரே இல்லை.
ஹலோ, புதுசா இருக்கா அவரு? ஹலோ, லீடு இல்லை பாருங்க, கட்டாகுது. அதில் போட்டு அவன் மாற்றி விடுங்க.
திரு இடை எழுபது இடைச்சங்கமோ, தடத்தில் வந்தது தமிழ் சங்கமோ.
சிறு இடை ஏவம் சங்கமோ, சதங்கைகள் குலுங்கிடும் இணை சங்கமோ,
அழகிய வேகளை அசைவது ஓர்களை
அழகிய வீணையில் அதைந்தது ஓக்கள்.
நீ அல்லவோ.
ஹலோ,
வகை ஆழங்கள் இது திருநாதங்கள் அபிநய
ஆடுகிறார்
வாருங்கள் அனைவருமே கோபாலைப்பட்டிருக்கும் இடத்து செல்லலாம்.
ஹலோ,
நலமல்லவா? வாருங்கள்.
மைத்துனா,
ஹலோ,
அருமையான வரவேற்பு கொடுத்தீர்கள்.
நம்முடைய செட்டப் தறி.
தாங்கள் தெரிவித்த பிரகாரம் அந்த கோபாலப்பட்டி நிறைய நெத்த பரிசு பொருட்கள் நாங்கள் கொடுக்கிறோம். வாருங்கள் செல்லலாம்.
கோபாலப்பட்டி இருக்கும் இடத்தை காண்பிக்கின்றேன்.
வாருங்கள், தருகிறோம், வாருங்கள் செல்லலாம்.
நிறைய பொன் தர வேண்டும். வாருங்கள்.
அடியே அடியே, ஏ பூங்காவனா, அடியே பூங்காவனா, நடந்ததெல்லாம் பாத்தியா?
அடியே நந்தவனா பாத்தே அடி, மனசே பத்திக்கிட்டு எரியுதடி.
எனக்கு மனசு ரொம்ப பத்திக்கிடுச்சுடி.
ஏண்டி
ஏண்டி இவருக்கு ஏண்டி இப்படி ஒரு பொழப்பு?
ஏண்டி கிருஷ்ண பரமாத்மா இப்ப ரொம்ப மாறிட்டாருடி.
அதான் எனக்கே தெரியுது.
பணங்காசுக்கு இவ்வளவு பயங்கரமா ஆசைப்படுறாரு.
அதே கேக்குற பொருளை கொடுத்தா உடனே பரிசம் போடுறேன்னு சொல்றாரு.
அதுல கோபால்பட்டி நிறைய வேணுமாப்படி?
அதனால இவருக்கு இல்லாத பொருளா இவர் இப்படி எல்லாம் கேட்கலாமா?
என்ன ஏண்டி இத சுந்தரி கேட்டான்னு வச்சுக்கோ, மனசு எவ்வளவு அபிமன்யு அவங்க அத்தை பையன் அபிமன்யவ அப்படி
ஏன்னா சுந்தரி மனசார யார விரும்புறாங்க? அவரை அவரை தானே விரும்புறாங்க. இப்ப யாருக்கு பரிசம் போடுறாங்க?
யாருக்கு
துரியோதன மகன் லக்குமணனுக்கு, லக்கணகுமரனுக்கு.
லக்கண
இதெல்லாம்
மூஞ்சி என்னைய பார்வை, அவன் மூஞ்சி அவன் முகரக்கட்டை அவனுக்கு பரசம் பண்ணாங்க.
ஏ
சுந்தரி எம்பிட்டு அழகா இருப்பாடி.
ஆமா, எனக்கு தான் தெரியுமே சுந்தரி அழகுக்கு யாராவது ஈடாக முடியுமா?
அதனாலதான் அவளுக்கு சுந்தரின்னு பேர் வச்சிருக்காங்க.
சரி.
அப்பேற்பட்ட அழகிய போய் இந்த லக்கணகுமார பார்த்தாலே அவனுக்கு போய் கொடுக்குறாங்க.
ஐய, அவ மூஞ்சியும் முகரையும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடி. ஆனா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏ
ஏன் தான் இந்த கிருஷ்ண பரமாத்மா அப்படி மாறினார்னே தெரியல.
மாறினாருன்னே தெரியல. பணத்துக்கு பாசத்துக்கு வச்சுட்டான்.
ஒண்ணு செய்வோம், நம்ம உடனே போய் சுந்தரி கிட்ட போய் சொல்லிடுவோம் விஷயத்தை பூரா.
சுந்தரிய போய் சந்திக்கணும்.
ஆமா,
சுந்தரிய சந்திச்சு உடனே சொல்லிடக்கூடாது, மனசு கவலைப்படுவா.
ஏ.
இவங்க இவங்க படுற இவங்க போட்ட பரிசத்துக்கு இதுல ஆட்டம் வேற ஆட்டம்.
ஆட்டம் எனக்கு பிடிக்கவே இல்லடி.
எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசே இல்லடி. சரி வாங்கடி.
நீ என்ன வேணாலும் சொல்லு, மனசு பிடிக்கவே இல்லை.
ஆஹ் அதுல வேண்டாம், இந்த பரிசை எனக்கு பிடிக்கல, வா போவோம்.
ஆனா சுந்தரிட்ட போய் போனதும் சொல்லிடக்கூடாது.
என்ன செய்யணும்?
அவளை பார்த்து அவளோட ஆடுறது மாதிரி பாடுறது மாதிரி நல்லா பேசுறது மாதிரி எல்லாம் நான் இருந்துட்டு கடைசியில என்ன செய்யணும்?
சரி சரி சரி, இருந்துட்டு என்ன செய்யணும்?
சமமா சொல்லணும்படி சொல்லிட்டு கடைசியில
அப்படியா? அப்படியே சூசகமா நம்ம சுந்தரிட்ட சொல்லிடலாம்.
சொல்லிடுவோம்.
சரி வாடி போகலாம்.
போகலாம்.